ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று நாற்பது. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், காதல காதல் அறியாமை ஒய்க்கிர் பின் ஏதில ஏதிலார் நூல். காதல காதல் அறியாமை ஒய்க்கிர் பின் ஏதில ஏதிலார் நூல். அதாவது ஒருவன் தான் விரும்பியதை தனது பகைவர் அறிந்து கொள்ளாதவாறு அனுபவிக்க வல்லவனாகும் பொழுது அந்த பகைவர் அவனை வஞ்சிக்க எண்ணும் எண்ணம் பலிக்காது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். அதாவது ஒருவன் தான் விரும்பிய ஒன்று அவனுக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த ஒன்றை அவனது பகைவர் அறிந்து கொள்ளாதவாறு அனுபவிக்க தெரிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அவன் அனுபவிக்க வல்லவனாகின்ற பொழுது அந்த பகைவர் அவனை வஞ்சிக்க எண்ணுகின்ற எண்ணம் பலிக்காது என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு மிக பொருத்தமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. நல்லதொரு வாய்ப்பின் காரணமாக பொன்னும் பொருளும் செல்வாக்கும் பெற்ற ஒரு நாயகன் செல்வாக்கு சேரும் காலம் தனக்கு வீடு தேடி வந்த விவரத்தினை நீ யாரும் கேட்டால் சொல்லாதே, அவ்வாறு அவர்கள் அந்த விவரத்தினை கேட்டு அறிந்து கொண்டால் அவர்களால் பொறாமையின் காரணமாக அதனை பொறுத்து கொள்ள முடியாது, அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது, எனக்கு கேடுகளை விளைவிப்பார்கள், நான் அந்த செல்வத்தினை அனுபவிக்க விட மாட்டார்கள் என்று அந்த நாயகன் தனது ஓட்டுநரிடம், அந்த விவரம் அறிந்த ஓட்டுநரிடம் எடுத்து கூறுவதாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதிலே வெளிவந்த சொர்க்கம். கண்ணதாசனின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசை அமைக்க டி எம் சவுந்தரராஜன் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார், சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். செல்வாக்கு சேரும் காலம் வீடு தேடி வந்தது. சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். செல்வாக்கு சேரும் காலம் வீடு தேடி வந்தது. சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். எனவே ஒருவன் தான் விரும்பியதை அடைகின்ற போது தனது பகைவர்கள் அறிந்து கொள்ளாதவாறு அவற்றினை அனுபவிக்கின்ற வல்லமை பெற வேண்டும். அவ்வாறு வல்லவனாகின்ற போது அந்த பகைவர்கள் அவனை வஞ்சிக்க வஞ்சித்து அழிக்க நினைக்கின்ற எண்ணங்கள் பலிக்காது என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் நமக்கு செல்வ வளம் சிறப்பாக கிடைக்கின்ற போது அவற்றை அனுபவிக்கின்ற போது அவற்றினை பகைவர்கள் அறிந்து கொள்ளாதவாறு அனுபவிக்க வேண்டும். அவ்வாறு அனுபவிக்க தெரிந்தால் அந்த பகைவர்கள் நம்மை வஞ்சிக்க நினைக்கின்ற, வஞ்சித்து செயல்பட நினைக்கின்ற எண்ணங்கள் பலிக்காது என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை அறிந்து உணர்ந்து அதன்படி செயல்பட்டு வாழ்விலே சிறப்புகளையும் புகழையும் அடைவோம். நாம் இதனால் வரையிலே திருக்குறளிலே முதல் நாற்பத்தி நான்கு அதிகாரங்களிலே அமையப்பெற்றுள்ள நானூற்று நாற்பது திருக்குறள்களுக்கு அந்த திருக்குறள்களின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு விளக்கங்களை, கருத்தாக்கங்களை கண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் நாற்பத்து ஐந்தாவது அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல் என்ற அந்த அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள திருக்குறள் எண் நானூற்று நாற்பது ஒன்று. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.